மனிதர்கள் தங்கள் செயலில் உண்மையாக இருந்தாலும் பல நிகழ்வுகள் நாம் கட்டுப்படுத்த முடியாத காரணிகளால் ஏற்படுகின்றன. அதற்கு சிறந்த உதாரணம் இந்த நிகழ்வு. ஒரு நாள் மாலை பிரபஞ்ச ஒழுங்கை பாதுகாக்கும் கடவுளான vishnu சிவனை காண கைலாய மலைக்கு சென்றார். தனது வாகனமான கருடனை நுழைவாயிலில் விட்டு உள்ளே சென்றார். கருடன் தனியாக அமர்ந்து அந்த இடத்தின் இயற்கை மகிமையை கண்டு வியந்தார். திடீரென்று அவர் கண்கள் ஒரு அழகான உயிரினத்தின் மீது விழுந்தன. ஒரு சிறிய பறவை சிவனின் இருப்பிடத்தின் நுழைவாயிலில் கிரீடமாக வளைவில் அமர்ந்திருந்தது. கருடன் உரத்த குரலில், இந்த படைப்பு எவ்வளவு அற்புதமானது! இந்த உயர்ந்த மலைகளை உருவாக்கியவர் இந்த சிறிய பறவையையும் உருவாக்கியுள்ளார். இரண்டும் சமமாக அற்புதமானதாக இருக்கிறது. அப்போதுதான் எருமை மீது சவாரி செய்யும் மரணத்தின் கடவுளான யமன் சிவனை சந்திக்கும் நோக்கத்துடன் அவ்வழியே வந்தார். வளைவை கடந்ததும் அவர் கண்கள் பறவையை நோக்கிச் சென்றன. கேள்விக்குறியுடன் புருவங்களை உயர்த்தினார். யமனின் ஒரு சிறிய பார்வை கூட மரணத்தின் முன்னறிவிப்பாக கூறப்படுகிறது. யமனின் செயலைக் கண்டு கருடனின் மனம் அந்த நிராதரவான பிராணியின் மீது இரக்கத்தால் நிறைந்தது. தனக்கு வரப்போகும் அழிவை அது மறந்துவிட்டது என்பது கருடனை மேலும் வேதனையடைய செய்தது. மரணத்தின் பிடியிலிருந்து அந்த பறவையை காப்பாற்ற அவர் தீர்மானித்தார். பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு காட்டிற்கு விரைந்து சென்று பறவையை ஒரு ஓடைக்கு பக்கத்தில் ஒரு பாறையில் விட்டுச் சென்றார். பின்னர் கைலாசத்திற்கு திரும்பி நுழைவாயிலில் தனது நிலையை மீண்டும் அடைந்தார். சிறிது நேரத்தில் உள்ளிருந்து வெளிப்பட்ட யமன் கருடனை அடையாளம் கண்டு தலையசைத்தான். கருடன் மரணத்தின் தேவனை வாழ்த்தி, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? உள்ளே போகும்போது ஒரு பறவையை பார்த்து ஒரு கணம் திகைத்து போனீர்கள், ஏன்? யமன் அவருக்கு இவ்வாறு பதிலளித்தான். என் பார்வை அந்த சிறிய பறவையின் மீது விழுந்தபோது இங்கிருந்து வெகு தொலைவில் ஒரு ஓடைக்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு மலைப்பாம்பால் விழுங்கப்பட்டு சில நிமிடங்களில் அது இறக்கப் போகிறது என்பதை கண்டேன். இந்த சின்னஞ்சிறு பிராணி எப்படி இவ்வளவு குறுகிய காலத்தில 1000 மைல்களை கடக்கும் என்று வியந்தேன். நிச்சயம் அது எப்படியோ நடந்திருக்க வேண்டும். இதை சொல்லிவிட்டு யமன் புன்னகைத்து விட்டு சென்றான். கருடன் திகைப்புடன் உட்கார்ந்திருந்தார். நேர்மையான செயல்கள் செய்யப்படும் போதிலும் வாழ்க்கை எப்போது எவ்வாறு முடிவுகளை கொண்டு வரும் என்பதை நாம் முழுமையாக கவனிக்க இயலாது என்பது கதை மூலம் தெளிவாகிறது.